ஒரு பெண் இருந்தா உலகத்தை உற்பத்தி ஆக்க முடியும். நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், 10 பேர் சேர்ந்துக்கின்னு ஒரு ரூம் ஏற்றுக்கின்னு கொடுத்தனம்னா அது குடும்பம்னு சொல்லுவாங்களா? ஒரு ஆணு ஒரு பெண்ணு சேர்ந்து குடும்பம் நடத்தினா அது குடும்பம்னுவாங்க. அப்போ பெண்ணுன்றதே ஒரு பெரும் சக்தி. பெண்ணுன்றது ஒண்ணு இல்லைன்னா உலகம்ன்றதே ஒண்ணு கிடையாது. அந்த பெண்ணுன்ற பேரே ஒரு புனித பேர் அது. அதனால அம்மா சொல்றாங்க, பெரிய தவம் செய்திருக்கணும்டா பெண்ணா பிறக்கிறதுக்கு, இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிறப்பு நீ ஏத்ததுக்கு உங்க அப்பா அம்மா பெரிய தவம் செய்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். நீ எனக்கு சீடரா வந்தது நான் பெரிய தவம் செய்திருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எத்தனையோ பெண்கள் இருக்கிறாங்கம்மா, என்கிட்ட எவ்வளோ ஆயிரக்கணக்கான பொம்பளைங்க உபதேசம் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா ஏதோ வராங்க, உபதேசம் வாங்குறாங்க, போறாங்க, அவங்க குடும்பத்தை அப்படி பார்த்துன்னு போயிடுவாங்க. அது இயற்கை, யாருமே அவங்க மேல தப்பு சொல்ல முடியாது. ஆனா அதிலேயே உழல்றது கஷ்டம். அப்படி நீ உழல்றதால நான் செய்த புண்ணியம் பொழுது இது. சொல்லுமா.